முழுக்களில் பெருக்கல். நாம் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறி வந்து பெருக்கும் போது தவறுகள் செய்வோம். அதுக்கு ஒரு எளிதான ஒரு வழி. இப்போ குறியில்னா plus into minus minus, minus into plus minus, minus into minus plus. இதை ஞாபகமாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு எளிய எளிமையான ஒரு வழி. கூட்டல் ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் அது நமக்கு வழக்கமாக தெரியும். ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் வந்து ப்ளஸ், இதில் எதுவும் நமக்கு பிரச்சனை வரப்போகிறதில்லை. இந்த மூன்று மட்டும்தான் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த மூன்று ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு இங்கே பாருங்க. இப்போ நமக்கு இது வந்து கண் இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது, பார்ப்பதற்கு மைனஸ் போன்று இருக்குது. அதனால இந்த கண் ஒரு மைனஸ், இந்த கண் ஒரு மைனஸ், மூக்கு ப்ளஸ். இப்போ இது மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள், மைனஸ் மைனஸ் ப்ளஸ். இப்போ முதல்ல பாருங்க, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ், ஒரு ப்ளஸ்ஸையும் ஒரு மைனஸையும் நாம் கை வச்சிட்டோம்னாக்கா மீதி இருக்கிறது மைனஸ். அதாவது ஒரு ப்ளஸ்ஸு இந்தாண்ட ஒரு மைனஸ், இது ரெண்டையும் வச்சுட்டோம்னாக்கா மீதி வர்றது மைனஸ். அடுத்து பாருங்க, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ், அப்போ ஒரு மைனஸையும் ஒரு ப்ளஸ்ஸையும் மறைச்சிட்டோம்னாக்கா மீதி இருக்கிறது மைனஸ். அடுத்து பாருங்க, மைனஸ் இன்ட்டு மைனஸ், ஸோ ஒரு மைனஸையும் இன்னொரு மைனஸையும் மறைச்சிட்டோம்னாக்கா மீதி வர்றது ப்ளஸ். ஸோ ஒரு மைனஸையும் ஒரு மைனஸையும் மறைச்சிட்டோம்னாக்கா மீதி வருகிறது ப்ளஸ். ஸோ இது போன்று நாம் எளிமையாக வைத்து கணக்கில் போடலாம். இப்போ மைனஸ் மூன்று பெருக்கல் இரண்டு. இப்போ இதுக்கு என்ன வரும் பாருங்க, மூன்று இரண்டும் பெருக்குனா ஆறு. அப்போ மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ், அப்போ என்ன வருது, ஒரு பக்கம் கண் இருக்கு, அப்போ மைனஸ் ஆறு. இப்போ மைனஸ் மூன்று பெருக்கல் மைனஸ் இரண்டு, அப்போ ரெண்டு மைனஸ் இருக்கு. ஸோ இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ், அப்போ என்ன இருக்கு மீதி ப்ளஸ். அப்போ ப்ளஸ் மூன்றும் இரண்டும் பெருக்குனா ஆறு. இப்போ ப்ளஸ் மூன்று பெருக்கல் மைனஸ் இரண்டு. இப்போ பாருங்க, ப்ளஸ்ஸு மைனஸ், ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, அப்போ மீதி இருக்கிறது ஒரு மைனஸ். ஸோ அப்போ மைனஸ் ஆறு. இது போன்று நம்ம மனதில் வைத்துக்கொண்டு கணக்குகளை எளிமையாக செய்யலாம்.